Praise the Lord. நூற்றி நாற்பத்தி நான்காம் சங்கீதம் முதலாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று வாசிக்கிறோம். கைகளையும் விரல்களையும் யுத்தத்துக்கு ஆண்டவர் படிப்பிக்கிறார். அப்படின்னா நம்ம ஈட்டி, அம்பு, வாளு இதெல்லாம் எடுத்து சண்டை போடணுமா? ஆண்டவர் சண்டை போட சொல்றாரா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இல்லவே இல்லை பிரியமானவர்களே. எபேசியர் ஆறு பன்னெண்டுல மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தின் பொல்லாத சேனைகளோடும் தான் நமக்கு யுத்தம் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்படின்னா மனுஷங்களுக்கும் நமக்கும் யுத்தம் அல்ல. நம்முடைய சண்டை, யுத்தம், போரு எல்லாமே அசுத்த ஆவிகளோடும் மந்திர கிரியைகளோடும் தான் நமக்கு யுத்தம்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப இந்த அசுத்த ஆவிகளோட சண்டை போடணும்னா கத்தி, ஈட்டி, வாளு இதையெல்லாம் வச்சு நம்ம சண்டை போட முடியாது, ஜெயிக்க முடியாது. அதே எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல இருந்து வாசிங்க. நம்முடைய இந்த அசுத்த ஆவிகளோடு போராடக்கூடிய யுத்தத்துக்கு தேவையான ஆயுதம் என்னெல்லாம் அப்படின்னு அதுல போடப்பட்டிருக்கு. சத்தியம் அது வந்து கச்சையா இருக்குதாம், நீதி அது வந்து மார்க்கவசமா இருக்குதாம், விசுவாசம் கேடயமா இருக்குதாம், ஆயத்தம் பாத ரட்சையா இருக்குதாம், சத்தியம் நம்முடைய கையில பட்டயமா இருக்குதாம், ரட்சண்யம் தலை சீராவா இருக்குதாம். பாருங்க, இப்படிப்பட்ட ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு பதினெட்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, எந்த சமயத்திலையும் சகல வேண்டுதலோடும் விண்ணப்பங்களோடும் ஆவியிலே ஜபம் பண்ணுங்கள் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்றார். இந்த அசுத்த ஆவிகளோடு இருக்கிற யுத்தத்துல நாம் ஜெயிக்க வேண்டுமேயானால் இப்படிப்பட்ட ஆயுதங்களை நாம் எடுத்துக்கொண்டு ஆவியிலே தேவ சமூகத்திலே ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய கைகளையும் விரல்களையும் யுத்தத்துக்கு எப்படி படிப்பிக்கிறார்னா, ரெண்டு கரங்களையும் வானத்திற்கு நேராய் உயர்த்தி ஆண்டவராகிய கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே நீதான் எனக்கு எல்லாமே என்று சொல்லி அவர் சமூகத்துல காத்திருக்கும் பொழுது இப்படிப்பட்ட யுத்தத்துல நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். விரல்களை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார்.
பத்து விரல்களை கிண்ணறத்தினாலும் கீத வாத்தியங்களினாலும் ஆண்டவராகிய கர்த்தரை துதித்து பாடி மகிமைப்படுத்தி நம்முடைய இந்த பத்து விரல்களையும் உபயோகப்படுத்தி கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாடல் பாடி துதிக்கும் பொழுது அங்கே சத்ரு வீழ்ந்து போகிறான். பிரியமானவர்களே, இதுதான் கைகளையும் விரல்களையும் யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறது. இதுதான் நம்முடைய யுத்தமாயும் இருக்கிறது, நம்முடைய போர் ஆயுதமாகவும் இருக்கிறது. யாத்ராகமம் பதினேழாம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது அமலேக்கியருக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் ஏற்பட்ட யுத்தத்துல மோசே மலையின் மீது ஏறி சென்று தேவ சமூகத்துல தன்னுடைய இரண்டு கரங்களையும் உயர்த்தி ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது மலைக்கு கீழே நடந்த இந்த யுத்தத்துல அமலேக்கியர்கள் தோற்று போனார்கள், இஸ்ரவேலர்கள் ஜெயித்தார்கள். மோசேனுடைய கையை தளர்ந்து போய் கீழே இறங்க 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 யுத்தத்துல இஸ்ரவேலர்கள் தோற்று போனார்கள், அமலேக்கியர்கள் ஜெயித்தார்கள். பிரியமானவர்களே, இத பார்த்த ஊரும் ஆரோனும் மோசேனுடைய வலது கையை ஒருவனும் இடது கையை ஒருவனும் பிடித்து வானத்திற்கு நேராய் உயர்த்தி கொண்டே இருந்தார்கள். பிரியமானவர்களே, அப்பொழுது அமலேக்கியர்கள் தோற்று போனார்கள், இஸ்ரவேலர்கள் ஜெயித்தார்கள். பிரியமானவர்களே, இதுதான் கரங்களை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறது. நம்முடைய கரங்களை தேவ சமூகத்திற்கு நேராக உயர்த்தும் பொழுது நாம் இந்த அசுத்த ஆவிகளை மேற்கொள்ள முடியும். தாவீதை குறித்து பார்க்கும் பொழுது தாவீது கிண்ணறம் வாசித்து எந்த நேரமும் ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பானாம். ஆடுகள் எல்லாம் அவன் பக்கத்துல வந்து அவன் பாடுற பாட்டை கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்குமா. சின்ன வயசுல எங்க அம்மா அப்படியெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்படிப்பட்ட தாவீது கோலியாத்தை ஜெயிக்க போகும் பொழுது, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறேன் என்று சொல்லி அங்கே கோலியாத்தை அவன் ஜெயிக்கிறதையும் வீழ்த்துகிறதையும் நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் இப்படிப்பட்ட யுத்தத்திலே ஜெயிக்க வேண்டுமேயானால், அசுத்த ஆவிகளை மேற்கொள்ள வேண்டுமேயானால், வானத்திற்கு நேராக நம்முடைய கரங்களை உயர்த்துவோம். நம்முடைய விரல்களை வேகமாய் கரம் தட்டி கர்த்தரை துதித்து பாடலை ஏறெடுப்போம். அப்பொழுது சத்ருவை நாம் வீழ்த்த முடியும். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.